ரோபோ சங்கரோட இறுதி ஊர்வலத்தில் ரோபோ சங்கர் மனைவி ஆடின நடனம் சர்ச்சை பேச்சுக்கு இப்போ SV Sekar அவர்கள் பதிலடி கொடுத்திருக்கிறாரு. அது குறித்து பார்க்கலாம். ரோபோ சங்கரினுடைய மறைவு நிகழ்ச்சியில அவங்களுடைய மனைவி இறுதி ஊர்வலத்தில் டான்ஸ் ஆடின காட்சிகள் எல்லாமே இணையத்தில் பயங்கரமாக வைரலாச்சு. இதுக்கு சிலர் கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. இது கலாச்சாரத்துக்கு எதிரானது, இறுதி சடங்குல இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்கள் எழுந்தது. ஆனால் உண்மையிலேயே அது ஒரு தனிப்பட்ட துயரத்தினுடைய வெளிப்பாடு அப்படிங்கிறத நெருக்கமானவங்க சொன்னாங்க. சிலர் சத்தமாக அழுவாங்க, சிலர் அமைதியாக அழுவாங்க. அதே போல் அவங்க தன்னுடைய துயரத்தை நடனத்தின் மூலியமாக வெளிப்படுத்தினாங்க, அதை குற்றமாக சொல்ல முடியாது. இந்த மாதிரி பல பேர் பார்த்தீங்கன்னா பிரியங்காவுக்கு வந்துட்டு ஆதரவு தெரிவித்தாங்க. நடிகர் SV Sekar அவர்கள் இப்போ இந்த விமர்சனங்களுக்கு எல்லாமே எதிராக ஒரு உருக்கமான கருத்து ஒன்று தெரிவிச்சிருக்கிறாரு. ஸோ இது குறித்து அவர் பேசும்போது, ஒருத்தரோட துக்கத்தை வெளிப்படுத்துகிற முறையை விமர்சிக்கிறது மிகப்பெரிய தவறு. ரோபோசங்கருடைய மனைவி டான்ஸ் ஆடினது அவங்களுடைய கணவனோட வாழ்வை கொண்டாடுற விதமாகவே இருக்கலாம். அந்த துயரத்தை அவங்கள தவிர வேற யாராலையும் புரிஞ்சுக்க முடியாது. இந்த மாதிரி SV Sekar அவர்கள் பார்த்தீங்கன்னா பிரியங்காவுக்கு ஆதரவாக வந்துட்டு கருத்து தெரிவிச்சிருக்கிறாரு. இப்போ இவருடைய கருத்துக்கு ரசிகர்களுமே வந்துட்டு ஆதரவு தெரிவிச்சிட்டு வராங்க. ஸோ இன்றைய காலகட்டத்தில் சோஷியல் மீடியா யாருடைய தனிப்பட்ட உணர்வையும் பொது விவாதமாக மாற்றிடுது. ஒருத்தவங்க அழுவுறதை விமர்சிக்கிறது, ஒருத்தவங்க டான்ஸ் ஆடுறதை கேள்வி கேட்கறது, ஒருத்தர் துயரை வெளிப்படுத்துகிற முறையை குற்றம் சொல்கிறது, இந்த மாதிரி எல்லாமே சோஷியல் மீடியாக்களில் பரவலாகி இருக்கிற ஒரு நெகட்டிவான கலாச்சாரமாக இருக்குது. நம்மளுடைய பண்பு மற்றவர்களுடைய துயரத்தை மதிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக இருக்கணும். ரோபோ சங்கரனுடைய மரணம் ரசிகர்களை கண்ணீரில் ஆழ்த்தியிருந்தது. சமூக வலைத்தளங்களில் ஆயிரக்கணக்கான பதிவுகள் அவருடைய நகைச்சுவை காட்சிகளை மறுபடியும் பகிர்ந்துச்சு. பலரும் அவருடைய சிரிப்பை நாங்கள் மறக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அவரோட இயல்பான நடிப்பு, வாழ்க்கை அனுபவங்களோட கலந்து வர நகைச்சுவை கண்டிப்பாக ரசிகர்களுக்கு இவரை நெருக்கமான ஒரு நபராக மாற்றி விட்டுருச்சு. ரோபோ சங்கர் அவர்களுடைய மறைவு தமிழ் சினிமாவுக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு. ஆனால் அவங்களுடைய மனைவி காட்டுற நடனத்தை விமர்சிக்கிறது தவறானது அப்படிங்கிறத இப்போ SV Sekar அவர்களுமே வலியுறுத்தியிருக்கிறாரு. துக்கம் ஒருவருக்கே உரியது, அதை வெளிப்படுத்துகிற முறை அவங்களுடைய தனிப்பட்ட முடிவு. நாமெல்லாம் செய்ய வேண்டியது மற்றவர்களுடைய துயரத்தை மதிக்கிறது தான். ஸோ இனிவே நம்ம ரோபோ சங்கர் அவர்களுடைய ஆன்மா இளைப்பாற நம்ம இறைவனை பிரார்த்திப்போம். ஸோ தேவையில்லாத நெகட்டிவிட்டியை நம்ம பரப்ப வேணாம்.